ஹாய் சொல்குட்டீஸ், welcome to our Anisha_aari & tailoring channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மெஹந்தி கிளாஸ் 3ல் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னு தான் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ரொம்ப அப்படியே கஷ்டமாக இருந்தது, என்னால் போடவே முடியல. பென்சில் பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்து வீட்டில் நாங்கள் ரெடிமேடாக பண்ணதும் அதையும் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் போன வீடியோலாம், அதையும் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேசிக்காக ஒரு லைனு, அதுக்கப்புறம் டபுள் லைனு, கிட்ட கிட்ட ஸ்டார்டிங் வந்து நம்ம தொடங்குற இடத்துல அந்த டாட் வரக்கூடாது. இருந்தாலும் எனக்கு வந்தது, என்னால் இது பண்ண முடியல. போக போக சரியாகும்னு சொல்லிட்டு நான் போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னாக்கா, டபுள் லைனை போட்டு அதில் வந்து தின்னாக கொடுத்து அதில் வந்து நடுவில் வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம் மெஹந்தியை வச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்பர் தம்ஸ்னால் மேலே வந்து அந்த ஃப்ளவர் சேமாக போடணும். எனக்கு வரல, நிறைய மிஸ்டேக் இதில். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு ஃபுல்லாக இது வந்து பேசிக் டிசைன் கற்றுக்கிறது தான். இதெல்லாம் கற்றுக்கிட்டோம்னா ஓரளவு கை நல்லா ப்ராக்டிக்ஸ் ஆகும். அதனால் சொல்லிட்டு தான் இதை கற்றுக் கொடுத்தாங்க. கொஞ்சம் ஆனால் வந்து கஷ்டம்தான் நமக்கு. நான் பென்சில் மாதிரியே என்னால் பிடிக்க முடியல பாருங்கள், அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன இந்த டிசைன்னாக்கா வந்து கீழே போடணும், மேலே போட்டது அதுக்கப்புறம் கீழே போடணும். எனக்கு போட தெரிலன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி சொல்லி சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து குட்டி குட்டியாக போடணும் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து அது மேலே ஒரே சேம் டிசைன் தான் அது எல்லாமே, ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டி வெரைட்டியாக. இப்போ அது போடுற தங்கச்சி போடுறதுக்கும் நான் போடுறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னு பாருங்கள். நான் போடுறது வந்து கோணு சரியாகவே வரல, அது போடுறது வந்து ஆனால் வந்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக போடுறாங்க. அதுதான் என் தங்கச்சி தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தது, அதை வச்சு தான் நான் போட்டுட்ருந்தேன். நான் போட்டது தப்புன்னு சொல்லிட்டு அதை திருப்பி போட்டு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் ப்ராக்டிக்ஸ் ஆகட்டும் போக போக கற்றுக்குறேன்னு சொல்லிவிட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய டிசைனு அதே ஃப்ளவர்லேயே. இப்போ மெஹந்தி கிளாஸ் கற்றுக்குறீங்கனாக்கா வந்து நல்லா ஃபஸ்ட்டு கோனை பிடிக்கிறது வந்து நல்லா ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம போடலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டி டாட்டு, அது கோடு கிழிச்சி அதில் டாட் வைக்க சொன்னாங்க. அதுக்கடுத்த பெரிய பெரிய டாட்டு, அதையும் கோடு கிழிச்சி பெரிய பெரிய டாட் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி டாட்டு, சின்ன பெரிய பெரிய டாட்டுன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரில்லு, அது வந்து வெளியே இருந்து உள்ளே கொண்டுட்டு போனோம். அதுக்கப்புறம் அதில் வந்து கோடு கிழிச்சும் போட்டோம். அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸு கிளாக் வைஸுன்னு சொல்லிட்டு ரெண்டுமே போட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரே மாதிரியே போட போகிறதில்ல எல்லா டிசைனுமே. போட்டுட்டு வந்து அது உள்ளே வந்து டாட் வைக்கிற மாதிரி இது போட்டிருந்தோம் இந்த டிசைனு.
ஒரு டிசைன் மட்டும் இல்லாமல் நான் ஒரு நாலஞ்சு தான், ரெண்டு தான் போட சொல்லியிருந்தாங்க. நான் நாலஞ்சாக போட்டு போட்டு கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் டியர்ஸ்னால் வந்து மழைத்துளி மாரி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரெயின்னா மழைத்துளி, அதுக்கப்புறம் டியர்ஸ்னால் வந்து டாட் வைக்கிறது. ரவுண்டு நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் போட்டு குட்டி குட்டி ரவுண்டு பெரிய பெரிய ரவுண்டுன்னு சொல்லிட்டு போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணோம். ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து கையை எடுத்து எடுத்து ஒவ்வொரு பாக்ஸாக போட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வேவுமே கையெடுக்காமல் இந்த டார்க் ஒன்று தின் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஷேப்பு. இதை வந்து நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு வரல, அதனால் அவங்க போடுறத பார்த்து பார்த்து நான் போட்டுட்ருந்தேன். ஸ்டாரு இது வந்து மூணு டிசைனு. முதல்ல வெளியே போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போடணும். அதுக்கப்புறம் ஹார்ட் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம், அதனால் அதிகமாக நல்லா நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஸ்டார்டிங் என்னன்னாக்கா நிறைய டிசைன் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து கை வந்து நல்லா போடுறதுக்கு நல்லா வாட்டம் வரும். எப்படி நம்ம போட்டால் எப்படி வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்மளுக்கு இதாகும். அதனால் சொல்லிட்டு இவ்வளோ டிசைன் போட சொல்லியிருந்தாங்க, நாங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம். இதுதான் கிளாஸ் 3ல் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye all.